எட்டிவயல் கிராமத்தில் ஆறாம் ஆண்டு கிராமிய கபாடி போட்டி எட்டாவது பரிசு பெற்ற இளநெஞ்சங்கள் ஸ்போர்ட்ஸ் கிளப். இருசக்கர வாகனத்தில் அமர்ந்தபடி கூச்சலிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய இளைஞர்கள். பல கட்ட பயிற்சிக்கு பின்னரே வெற்றி பெற்றதாக சிவனேஸ்வரன் பேட்டி. ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு என்றும் சமத்துவம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் எட்டு வயல் கிராமத்தில் ஆறாம் ஆண்டு கபாடி போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் வனங்கோந்தல் இளநெஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் பங்கு பெற்று எட்டாவது ரொக்க பணப்பரிசும் மற்றும் நினைவு கேடயங்களையும் பெற்றனர். இதையடுத்து வெற்றி பெற்ற இளைஞர்கள் தங்களது கோப்பையுடன் இருசக்கர வாகனங்களில் வந்து உற்சாகமாக கூச்சலிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். முன்னதாக தங்களது குலதெய்வத்தை வழிபாடு செய்தனர். பின்னர் சுழல் கோப்பையை வணங்கினர். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய சிவனேஸ்வரன், பல கட்ட பயிற்சிகளுக்கு பின்பு எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக இதை எண்ணுகிறோம் எனவும், மேலும் போதிய விளையாட்டு மைதானம் மற்றும் உபகரணங்கள் இல்லை எனவும் வருத்தம் தெரிவித்து மட்டுமின்றி, போதிய விளையாட்டு மைதானம் மற்றும் உபகரணங்கள் வழங்கினால் எங்களது அடுத்த கட்ட வெற்றிக்கும் நகர்வுக்கும் உறுதுணையாக இருக்கும் என தமிழக அரசிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
எங்களை மட்டும் இல்லாமல் எங்களை பின்தொடர்ந்து வர சின்ன பசங்களும் இந்த விளையாட்டு விட மாட்டாங்க. அதனால் தமிழ்நாடு அரசு வந்து எங்களுக்கு போதுமான வசதி செஞ்சு கிரவுண்டு, வேறு இந்த தேவையான பொருள், விளையாட்டு பொருள் இதெல்லாம் வாங்கி கொடுத்தா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.